Welcome back to Syed View and welcome back to another vlog. So guys, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நானும் ரொம்ப நல்லா இருக்கிறேன். ஸோ நேற்று உள்ள vlogல வந்து சொல்லியிருப்பேன், ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு ஃபேமிலி வராங்க, ஒரு அழகான ஃபேமிலி வராங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ நம்ம சிஸ்டர் தான் Visakan ma'am life style. So அவங்களும் வந்து யூடியூப் சேனல் வச்சுருக்காங்க. ஆல்ரெடி நம்ம வந்து சிஸ்டர் கூட நம்ம வந்து வீடியோ போட்டிருக்கிறோம் இல்லையா? ஆமாம், அவங்க தான் அச்சு பாப்பா. ஹாய் சொல்லுங்கள், எல்லாரும் எப்படி இருக்கீங்கன்னு கேளுங்க.
நல்லா இருக்கீங்களா?
இப்ப கேளுங்க, எல்லாரும் எப்படி இருக்கீங்க கேளுங்க.
எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா?
ஆ,
நல்லா இருக்காங்க. சாப்பிட்டீங்களான்னு கேளுங்க.
சாப்பிட்டீங்களா?
சாப்பிட்டீங்களா?
ஆ,
அச்சு பாப்பாவுடைய குட் மார்னிங் சொல்லுங்க.
அச்சு பாப்பாவும்
Good morning.
Good morning.
ஆ, அச்சு யாரு மாதிரி ஹேர் கட் பண்ணியிருக்கீங்க?
Good morning.
அச்சு ஹேர் கட் யாரு மாதிரி பண்ணியிருக்கீங்க? அச்சு யார் நீங்க?
லாடபஜ்ஜி.
டோரா புஜ்ஜி ஹேர் கட் பண்ணியிருக்காங்களா அவங்க?
டோரா புஜ்ஜி ஹேர் கட் பண்ணியிருக்கீங்களா? சூப்பராக இருக்குது உங்களுக்கு ஹேர் கட்டிங்கு. எங்க அண்ணா எங்க?
அச்சு நல்லா படிப்பீங்களா?
படிக்கல.
ஸ்கூல் போகலாமா?
ம்.
எப்போ போகலாம் ஸ்கூலுக்கு?
நாளைக்கு போலாம்.
நாளைக்கு போகலாமா? உன்னைய ஸ்கூல்ல சேர்த்துக்க மாட்டாங்க, என்ன பண்றது? எல்லாருக்கும் வந்து ஸ்கூல் வந்து ஜாயின் பண்றதுக்காக சொல்லிட்டு இருக்கேன், ஆனா என் பிள்ளைய வந்து சேர்க்க முடியல. என்னாச்சு அப்படின்னா, பாப்பாக்கு வந்துட்டு ஏப்ரல் 15 தானே வந்து பர்த்டே வந்துச்சு. இங்க வந்து மார்ச் 30க்குள்ளார பிறந்திருக்கணும், அப்பதான் வந்து ஸ்கூல் ஜாயின் பண்ண முடியும். நிறைய பேர் வந்து நம்ம சேனல்ல கேட்டுட்டு இருந்தீங்க, பாப்பா ஸ்கூல் போகலையா அப்படின்னு சொல்லிட்டு. நான் இப்பதான் இங்க சொல்றேன், ஏப்ரல் 15 பிறந்ததுனால 15 டேஸ் வந்து பாப்பாக்கு வந்து கம்மியா இருக்கு.
சரி சரி.
அதனால இந்த வருஷம் வந்து பாப்பா ஸ்கூல் சேர்க்க முடியாது, நெக்ஸ்ட் இயர் தான் ஜாயின் பண்ண முடியும்.
அவங்களுக்கு எத்தனை வயசு இப்போ?
இப்போ வேணா 3 வயசு முடிஞ்சிருக்கு.
3 வயசு.
ஏப்ரல் 15 தான் வந்துட்டு 3 முடிஞ்சுது.
3 வயசு முடிஞ்சு. Okay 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 okay. Sister, இப்போ வந்து உங்கள்கிட்ட வந்து சில கேள்விகள் நான் கேட்குறேன். இப்போ நம்ம syed View சேனலில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா எல்லாம் வந்து ஹவுஸ் டிரைவர் சம்மந்தப்பட்டது அரபிக் ஸ்டைலில் தான் கொஞ்சம் போய்கிட்டு இருக்குது.
ஓகே.
ஸோ இப்போ நம்ம வந்து இந்தியன்ஸ் ஃபேமிலி எல்லாமே இங்கே வந்து இருக்காங்க இல்லையா? இப்போ உங்களுக்கு வந்து இப்போ ஃபேமிலியில் வந்து எப்படின்னாக்கா, இப்போ நீங்கள் ஃபேமிலியாக எங்கே போயிட்டு பர்ச்சேஸ் பண்ணுறீங்க, எங்கே விலை குறைவாக இருக்குது ஆனால் பெஸ்ட்டு குவாலிட்டியாக இருக்குது, அதுக்கப்புறம் அதாவது வந்து இப்போ ஹாலிடேயில் வந்து எங்கே போயிட்டு டைம் ஸ்பெண்ட் பண்ணுவீங்க, ஃபேமிலியாக எங்கே போவீங்க, அதை பற்றி கொஞ்சம் நம்ம வியூஸ்களுக்கு சொன்னீங்கன்னா கொஞ்சம் ரொம்ப நல்லாயிருக்கும்.
ஃபர்ஸ்ட் வந்து ஃபேமிலி அப்படின்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா கண்டிப்பா நம்ம வந்து மணி சேவ் பண்ணணும். அப்பதான் வந்துட்டு நம்ம வந்து ஓரளவுக்கு ஃபேமிலியை வந்து ரன் பண்ண முடியும். ஓகேவா? அதோட பார்த்தீங்கன்னா குவாலிட்டியும் காம்ப்ரமைஸ் பண்ணவே கூடாது. குவாலிட்டியும் நல்லபடியாக இருக்கணும். சீப் அண்ட் பெஸ்ட்டான ஷாப்க்கும் நம்ம போயிட்டு ஷாப்பிங் பண்ணணும். ஸோ இப்போ நான் வந்து கத்தாரில் என்னென்ன ஷாப்ஸ் எல்லாம் யூஸ் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறேன். ஒரு சிலது குவாலிட்டி காம்ப்ரமைஸ் பண்ண மாட்டேன்னு சொன்னேன் இல்லையா? ஸோ அந்த ஷாப்ஸும் நான் வந்து சொல்கிறேன். ஏன்னா அங்கே வந்து கொஞ்சம் ப்ரைஸ் ஹையாக தான் இருக்கும். இருந்தாலும் வந்துட்டு நம்ம சாப்பாடுன்ற விஷயத்துல வந்து அதெல்லாம் வந்து மிச்சப்படுத்த முடியாது. ஓகேவா? நான் வந்துட்டு வீக்கெண்ட் ஷாப்பிங் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிராண்ட் மால் லூலு எங்கள் வீட்டுக்கிட்டே இருக்குங்க. ஸோ அங்கே தான் வந்துட்டு அடிக்கடி வீக்கெண்டில் வந்து கொஞ்சம் வெஜிடபிள்ஸ் அதெல்லாம் ஆஃபர் போடுவாங்க. ஸோ ஆஃபர் போடுற இது வந்துட்டு நாங்கள் வந்து எடுத்துப்போம். ஓகேவா? அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா டாய்ஸ் வந்துட்டு சஃபாரி மாலில் 10, 20, 30 ஆஃபரில் வந்துட்டு ரொம்ப சூப்பராக இருக்கும். குவாலிட்டிலாம் காம்ப்ரமைஸ் பண்ணுற மாதிரிலாம் இருக்காது, நல்லாயிருக்கும். நம்ம பார்த்து செலக்ட் பண்ணி வாங்கிக்கலாம். அதுக்கடுத்து குட்டீஸ்க்கான ஸ்டேஷ்னரி ஐட்டம்ஸு அதெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா ரவானா ரொம்ப சூப்பராக இருக்கும். அவ்வளோ கலெக்ஷன்ஸ் இருக்கும். நீங்கள் பார்த்து பார்த்து செலக்ட் பண்ணி கம்மியான ரேட்டில் வந்து வாங்கிக்கலாம். நீங்கள் நார்மலான மாலில் பார்த்தீங்கன்னா 10 ரியால்னு இருக்கும். ஆனால் அங்கே வந்து பார்த்தீங்கன்னா 2 ரியால், 2.5 ரியாலுக்கே அவ்வளோ கலெக்ஷன் இருக்கும். குவாலிட்டி நீங்கள் பார்த்துட்டு உங்களுக்கு எந்த மாதிரி ரேட்டில் வேணுமோ அப்படி வந்து நீங்கள் வந்து ஷாப்பிங் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? அதுக்கடுத்து நட்ஸ் எல்லாமே நான் வந்து லூலு ஆஃபரில் தான் எடுத்துருவேன். சப்போஸ் உங்களுக்கு வந்துட்டு இங்கே சூக் போக முடியும் அப்படின்னா நீங்கள் வந்து சூக்கில் போயிட்டு கூட ஷாப்பிங் பண்ணிக்கலாம். எனக்கு வந்துட்டு அங்கே சூக் போனோன்னா குட்டீஸை வந்து விளையாட வைக்க தான் டைம் சரியாக இருக்கும். அதனால நாங்கள் வந்து அங்கே ஷாப்பிங் அப்படின்ட்டு போகிறது கிடையாது. போயிட்டு எக்ஸ்ப்ளோர் பண்ணலான்னு போவோம். அதுக்கப்புறம் குட்டீஸோட சரி வராதுன்ட்டு விளையாட மட்டும் வச்சுட்டு வந்துடுவோம். அடுத்தது வந்து ட்ரெஸ்ஸு வந்து கேட்டிருந்தாங்க அண்ணா. ட்ரெஸ்ஸு குட்டீஸ்க்கு எங்கே நல்லாயிருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா R&B நல்லாயிருக்கும், ரெட் டேக்கு, மேக்ஸு இங்கெல்லாம் வந்து அடிக்கடி ஆஃபர்ஸ் வந்து போய்கிட்டே இருக்கும். ஸோ எப்படி உங்களுக்கு ஆஃபர் போடுறாங்களோ அப்போ வந்து நீங்கள் எடுத்துக்கலாம். அங்கேயுமே பார்த்தீங்கன்னா ஹாஃப் பே பேக் ஆஃபரு, அதுக்கப்புறம் 10, 20 ஆஃபர் அந்த மாதிரி நிறைய போட்டிருப்பாங்க. ஸோ அதில் நீங்கள் செலக்ட் பண்ணி வாங்கிக்கலாம். லாஸ்ட் டைம் லூலூவில் கூட டிஷர்ட்லாம் ஆஃபர் நல்லா இருந்தது, பேண்ட் கூட நல்லா இருந்தது. இப்போ அச்சு பாப்பா போட்டிருக்க பேண்ட் கூட அப்படிதாங்க எடுத்தேன். 10 ரியால் தான், பட் குவாலிட்டி பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்கும். அந்த மாதிரி நீங்கள் செலக்ட் பண்ணிக்கலாம். அதுக்கு அடுத்தது வந்துட்டு ஹாலிடேல எங்கே போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருந்தீங்க. ஹாலிடே பொறுத்த வரைக்கும் ரெண்டாக நீங்கள் பிரிச்சுக்கலாங்க. பே பண்ணி போகிறது ஒன்று, இன்னொன்று வந்துட்டு நம்ம என்டர்டைன்மெண்ட்காக பே இல்லாமல் போகிறது ஒன்று. அப்படி ரெண்டு விதமாக நம்ம என்ஜாய் பண்ணிக்கலாம். ஏன்னா எல்லா ஃபேமிலியாலையும் வந்துட்டு பே பண்ணி போகிறத வந்து அஃபோர்ட் பண்ண முடியாது இல்லையா? அதனால பே பண்ணி போகிறது அப்படின்னா நம்ம அமௌண்ட் கட்டி குழந்தைங்களை விளையாட விடுறது. அந்த மாதிரி கத்தாரில் பார்த்தீங்கன்னா நிறைய ப்ளே ஏரியா இருக்குங்க. நம்ம ஒரு ஒரு தடவையும் ஒரு ஒரு இடத்துக்கு கூட்டு போனாலும் குட்டீஸ் வந்து அவ்வளோ என்ஜாய் பண்ணுவாங்க. லாஸ்ட் டைம் நாங்கள் வந்து மிசைத் பார்க் வந்து போயிருந்தோம். அது ஃபுல்லாவுமே ஃப்ரீ தான். அவ்வளோ ப்ளே இருந்தது, நல்லா என்ஜாய் பண்ணாங்க குட்டீஸ். அங்கே வந்து வரதுக்கு டைமே அவங்களுக்கு போதலை, அது மாதிரி தான் இருந்துச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அமியா பார்க்கில் ப்ளே ஏரியா இருக்குது, வக்ரா சூக்கில் ப்ளே ஏரியா இருக்குது. அது மாதிரி நம்ம வீட்டை சுற்றியே நிறைய ப்ளே ஏரியா வந்து கத்தார் பொறுத்த வரைக்கும் வச்சுருப்பாங்க. கொஞ்சம் பெரிய குழந்தைங்க என்ஜாய் பண்ணுவாங்க அப்படின்னாலும் அவங்களுக்கும் ப்ளே வந்து செப்பரேட்டாக இருக்கும். இதே நீங்கள் பே பண்ணி என்ஜாய் பண்ணோம் அப்படின்னா நம்ம வந்துட்டு நம்ம பே பண்ணி போகிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபன் வில்லால வந்துட்டு நம்ம பே பண்ணி போகிற மாதிரி இருக்கும். ஃபன் சிட்டி அப்படின்னு சொல்லிட்டு இருக்கு. ஃபன் வில்லாலையும் வந்துட்டு மண்டே போனீங்க அப்படின்னா 1 ரியால் தான் ஒரு ரைடுக்கு. ஸோ அப்போ அந்த டைம் போனீங்கன்னா குட்டீஸ் வந்து என்ஜாய் பண்ணுவாங்க. என்னென்னா ரஷ் நிறையா இருக்கும் ஈவினிங் டைம் போனீங்கன்னா. மார்னிங் டைம் வந்து ரஷ் அந்த அளவுக்கு இருக்காது. அதுக்கடுத்து Angry Birds World, Snow Dunes, டெசர்ட் ஃபால்ஸு இங்கெல்லாம் வந்துட்டு நம்ம பே பண்ணி போகணும். ஆனால் நீங்கள் வந்து சம்மருக்கு ஒரு பெஸ்ட்டு பிளேஸு தீம் பார்க்கோட கேட்டிங்க அப்படின்னா டெசர்ட் ஃபால்ஸு செம்மையாக இருக்குங்க, வேறு லெவலில் இருக்கும். நம்மளுமே போயிட்டு எக்ஸ்ப்ளோர் பண்ணியிருக்கோம். உங்களுக்கு வேணா நம்ம சேனலில் வீடியோஸ் இருக்குது பாருங்கள். பட் ஹையாக தான் இருக்கும். அங்கே ரேட் வந்துட்டு எப்படியும் ஒரு 240 அந்த மாதிரி தான் இருக்கும் ஒரு பர்சனுக்கு. ஆனால் கண்டிப்பாக இங்கே அடிக்கிற வெயில் கொஞ்சம் நல்லாயிருக்கும் அது. அதுக்கப்புறம் ஸ்னோ டியூன்ஸும் நல்லாயிருக்கும். இப்போ நல்ல வெயிலாக இருக்கு இல்லையா கத்தாரில், ஸோ நீங்கள் ஸ்னோ டியூன்ஸ் வந்து ப்ரிஃபர் பண்ணலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா இங்கே காடோலினான்னு ஒரு தீம் பார்க் இருக்குது. அங்கே வந்து வீக் டேஸில் போனீங்க அப்படின்னா உங்களுக்கு 50 ரியால் தான். அதுக்கடுத்து அங்கேயே ஐஸ் ஸ்கேட்டிங்லாம் இருக்குது. குட்டீஸ் வேணா அங்கே என்ஜாய் பண்ண வைக்கலாம். அது மாதிரி நிறையா இருக்குங்க கத்தாரில். மெயினாக இங்கே ப்ளே ஏரியா எல்லாமே ஃப்ரீ தான் நம்மளுக்கு. அந்த ப்ளே ஏரியாலுமே எல்லாமே ப்ளேவாக இருக்கே, குட்டீஸ் வந்து போர் அடிச்சிருமே அப்படின்னு சொல்லலாம் நீங்கள் நினைக்கவே தேவையில்ல. இங்கே ப்ளே ஏரியா ஒன்று ஒன்றுமே டிஃப்ரெண்ட்டாக நல்லா இனோவேட்டிவாக வந்து திங்க் பண்ணி கட்டியிருப்பாங்க. ஸோ அதனால குழந்தைங்க வந்து நல்லா என்ஜாய் தான் பண்ணுவாங்க, போர் அடிக்குதுன்னு சொல்ல மாட்டாங்க. ஸோ உங்களுக்கு வேணால் நீங்கள் அப்படி கூட செலக்ட் பண்ணிக்கலாம்.
ரெண்டாவது சிஸ்டர் வந்து பார்த்தீங்கன்னாக்கா இப்போ நம்ம வந்து ஃபேமிலியாக இருக்கிறோம் இல்லையாங்க. இப்போ நீங்கள் வந்து இப்போ நீங்கள் இருக்கிறது வந்து 2 BHKயா இல்லை 1 BHK? 1 BHK. இப்போ 1 BHK வந்து என்ன ப்ரைஸில் போகுது? இப்போ 2 BHK வந்து என்ன ப்ரைஸில் போகுது? இப்போ நீங்கள் வந்து இருக்கிறது வக்ரா. ஸோ வக்ராங்கிற போது கத்தார் சிட்டியை விட கொஞ்சம் அவுட்டரில் தான் இருக்குது. ஏன்னா இப்போ தோஹாக்கில் வந்து எடுத்துக்கிட்டோம்னாக்கா அது ப்ரைஸ் வேறு, வக்ராவில் ப்ரைஸ் வேறு. ஸோ அது வந்து அது எப்படி? அதுக்கப்புறம் நீங்கள் தண்ணி, கரண்ட் பில்லு, அதுக்கப்புறம் வந்து வேறு என்னது ரெண்டு, இதெல்லாம் வந்து கொஞ்சம் சொன்னீங்கன்னா இன்னும் கொஞ்சம் நல்லாயிருக்கும்.
நாங்கள் இருக்கிறது பார்த்தீங்க அப்படின்னா 1 BHK house தாங்க. 1 BHK அப்படின்னா பெட்ரூம், ஹால், கிச்சன் இது மூணும் இருக்கும். அதுதான் வந்துட்டு இங்கே 1 BHKன்னு சொல்லுவாங்க. எங்கள் வீட்டோட வாடகை அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா 2950 ரியால் இப்போ வந்து வருது. இந்த ரெண்டே ஃபிக்ஸடான்னு கேட்டிங்கன்னா கிடையாது. இது வந்து ஒரு ஒரு மந்த்தும் ஒரு ஒரு தடவையும் மாறும். ஸோ இப்போ இந்த ரெனிவலுக்கு நாங்கள் கொடுத்த அமௌண்ட் இதுதான். இது ஒரு வருஷத்துக்கு எங்களுக்கு வந்து மாறாது, கான்ட்ராக்ட் வந்து போட்டுட்டாங்க. ஸோ மேபி நெக்ஸ்ட் மந்த் யாருக்காவது கான்ட்ராக்ட் முடியுதுன்னா அப்போ வந்து டிஃபர் ஆகலாம். ஓகேவா? இதுதான் வந்துட்டு வக்ரால சிங்கிள் பெட்ரூம்ல எங்கள் வீட்டில் இருக்கிற ரெண்டோட அமௌண்ட்டு. தண்ணி பில், கரண்ட் பில் வந்துட்டு எங்களோட அப்பார்ட்மெண்ட்ல கிடையாது, ஜீரோ தான். பட் இதே வந்து எல்லா அப்பார்ட்மெண்ட்ஸ்க்கும் இருக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கிடையாது. ஒரு ஒரு அப்பார்ட்மெண்ட்ஸ்க்கும் ஒரு ஒரு மாதிரி மாறும். வேற சில எஸ்தான்லாம் பார்த்தீங்க அப்படின்னா கரண்ட் பில்லு, தண்ணி பில்லு அவங்க வந்து தனியாக பே பண்ணுவாங்க. அவங்களுக்கு எவ்வளோ வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 250 ரியால் வந்து வரும். நாங்கள் இந்த ரெண்டு பில்லும் சேர்ந்து 250 ரியால் வரும். வாடகை வந்து சிங்கிள் பெட்ரூம் வந்து 3100 இல்லை 200 சொன்னாங்க. அது எனக்கு சரியாக தெரியலைங்கண்ணா, சாரி. 3200 அந்த ரேஞ்சில் வந்து இருக்குங்க. இதே டபுள் பெட்ரூம் நீங்கள் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா 3700 கிட்ட வரும். அங்கே வந்து எக்ஸ்ட்ரா ஒரு பெட்ரூம் வந்து இருக்கும். செப்பரேட்டாக வந்து கிச்சன் இருக்கும். ஒரு சில இதில் வந்து ஹாலோட சேர்ந்த மாதிரி கிச்சனும் இருக்கும். அது ஒரு ஒரு இடமும் ஒரு ஒரு மாதிரி மாறும். வக்ரால வந்துட்டு இந்த ப்ரைஸ் ரேஞ்சுக்கு தான் வருது. நான் சொன்னதில் மேபி ப்ளஸ் ஆர் மைனஸ் ஒரு 200 ரியால் வந்துட்டு வரலாம். ஸோ நம்மளோட வீட்டுக்கு பார்த்தீங்க அப்படின்னா வாடகை மட்டும்தான் நம்ம பே பண்ண போகிறோம். கரண்ட் பில், தண்ணி பில் எல்லாமே வாடகையோட சேர்ந்தது தான். ஸோ இதுதான் நம்மளோட வீட்டு. இது உங்களுக்கு அப்பார்ட்மெண்ட் ஏதாவது டூர் பார்க்கணும் அப்படின்னா நம்ம சேனலில் வீடியோ இருக்குது. அண்ணா வேணா அதை கமெண்ட்ஸில் கொடுக்க சொல்கிறேன். ஓகேவாண்ணா? சப்போஸ் யாராவது ஃபேமிலியில் வர்றவங்களுக்கு பார்க்கணுன்னா அவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
எங்கள் அப்பார்ட்மெண்ட் டூர், அதுக்கப்புறம் ஹோம் டூரும் போட்டிருக்கேன், வேணா பார்த்துக்கோங்க.
அந்த வீடியோடைய லிங்கை நான் கமெண்ட்ல பின் பண்ணி வைக்கிறேன், போய் பார்த்துக்கோங்க.
அந்த வீடியோவோட லிங்க்கை வந்துட்டு அண்ணா வந்து கமெண்ட்ல வந்துட்டு போடுவாங்க, பார்த்துக்கோங்க. சப்போஸ் யாருக்காவது பார்க்கணும் அப்படின்ட்டு இன்ட்ரெஸ்ட் இருந்தால் அண்ணா வந்துட்டு ஆட் பண்ணுவாங்க, பாருங்க. அப்பார்ட்மெண்ட் டூர், ஹோம் டூர் இந்த ரெண்டு வீடியோவுமே வந்துட்டு விசாகன் மாம்ஸ் லைஃப் ஸ்டைல் சேனலில் இருக்குது. சப்போஸ் உங்களுக்கு யாராவது பார்க்கணும் அப்படின்னா நீங்கள் வந்துட்டு அண்ணா கமெண்ட்ல பின் பண்ணி வைப்பாங்க, பார்த்துக்கோங்க. ஓகேவா? அண்ணா மறக்காம பின் பண்ணிடுங்க. ஓகேண்ணா.
இப்போ வந்து நமக்கு நம்ம ஊரில் இருக்கிற கொஞ்சம், அதாவது தேங்காய் எண்ணெய், நல்லெண்ணெய், நம்ம ஊரில் கிடைக்கிற பொருட்கள் இதெல்லாம் எங்கே வாங்குவீங்க? என்ன ப்ரைஸு? அந்த ப்ரைஸ் உங்களுக்கு ஒத்துக்கிறதா, இல்லை வந்து கொஞ்சம் ஹெவியாக இருக்கா? உங்கள் அந்த மந்த்லி பட்ஜெட்டுக்குள்ள ஓகேவா வருதா? ஆக மொத்தத்தில் நம்ம ஊர் பொருள் உங்களுக்கு அந்த விலையில செட் ஆகுதா இல்லையா?
ஆன்ல இருக்காண்ணா? அண்ணா வந்து கேட்டிருந்தாங்க, நம்ம ஊர் ஐட்டம் வந்துட்டு உங்க பட்ஜெட்க்கு செட் ஆகுதா அப்படின்னு சொல்லிட்டு. இது வந்து கொஞ்சம் காம்ப்ளிகேட்டடான கொஷின் அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த இதில் வந்துட்டு டேஸ்ட்டை தான் எதிர்பார்ப்போம். நம்ம ஊரில் சாப்பிட்ற மாதிரி கண்டிப்பாக வீட்லேயும் டேஸ்ட் இருக்கணுன்ட்டு தான் எதிர்பார்ப்பாங்க. அதனால மேக்ஸிமம் இந்த உளுந்தம்பருப்பு, கடலைப்பருப்பு, நொங்கு இதெல்லாம் நாங்கள் ஊர்ல இருந்து வர்றது ரொம்ப ப்ரிஃபர் பண்ணுவோம். ரேட்டு பார்த்தீங்கன்னா ஜாஸ்தியாக தாங்க இருக்கும், கம்மிலாம் நான் சொல்லவே மாட்டேன். ஆனால் வந்து அவங்க எக்ஸ்போர்ட் பண்ணி இங்கே கொண்டு வராங்க இல்லையா, ஸோ அதுக்கு வந்துட்டு ஒர்த்துன்னு தான் சொல்லுவோம். ஏன்னா இங்கே கத்தார்லலாம் நான் வந்த புதுசில் சொல்கிறேன்னா பருப்பு வந்து 7-8 விசில் வச்சாலும் வேகவே வேகாது. 10 விசில் வச்சாதான் ஏதோ ஓரளவுக்கு சாம்பாரே செய்ய முடியும். அதை செஞ்சு முடிச்சதுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா கெட்டியாக இருக்கும். ரொம்ப ஃபீல் பண்ணேன், என்னடா இது பருப்பு அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ஊரில் இருக்க மாதிரி உதயம் பருப்பு அது எல்லாமே நம்ம மளிகை கடையில் கிடைக்கிற மாதிரி பருப்பு எல்லாமே வந்துருச்சு.
ஆமாம்,
ஸோ அதனால எங்களுக்கு வந்து ரொம்ப ஹாப்பி.
அதாவது நேட்டிவ் அஜ்வா நேட்டிவ்
நாங்கள் எங்கே வாங்குவோம் அப்படின்னா திரு சூப்பர் மார்க்கெட் வாங்குவோம். நேட்டிவ்ல வந்துட்டு இருக்கு, ஆனால் நாங்கள் இது வரைக்கும் ட்ரை பண்ணது கிடையாது. அடுத்தது பார்த்தீங்கன்னா நேச்சர் சூப்பர் மார்க்கெட்டில் வாங்குவோம். ஸோ இங்கே தான் நாங்கள் வந்துட்டு ட்ரை பண்ணுவோம். அஜ்வால வந்துட்டு ஸ்நாக்ஸ் வந்துட்டு வாங்குவாங்க, இவர் வாங்குவார். ரேட் வந்து ஜாஸ்தியாக தாங்க இருக்கும், நான் கம்மின்னு சொல்ல மாட்டேன். பட் வந்துட்டு நம்ம கொடுக்குற காசுக்கு ஒத்துன்னு தான் சொல்லுவோம். திருவில் வந்துட்டு வாரத்தில் 3 நாள் வருதுங்க வெஜிடபிள்ஸ் எல்லாமே. வெஜிடபிள்ஸு ப்ளஸ் கீரை எல்லாம் நல்லா வருதுண்ணா, ஃப்ரெஷ்ஷாக வருது. கீரை வந்து நம்ம வாங்குறது கிடையாது, ஏன்னா நம்ம கார்டனில் இது வரைக்கும் போட்டு எடுத்துக்கிட்டோம். இனிமேல் தான் நம்ம காசு போட்டு வாங்கணும்.
வீக்லி 2 டைம் வரும் நினைக்கிறேன்.
இல்லை 3 நாள் வருதாண்ணா?
நேட்டிவ்லையா தெருவில் இங்கே அஜ்வால வந்து ரெண்டு
இல்லை இதில் திருவில் 2 தடவையா? அஜ்வால வந்து 2 தடவை வருதா அண்ணா சொல்கிறாங்க.
தடவை இல்லை, வாட்ஸ்அப்பில் எனக்கு வரேன், அதை வச்சு சொல்லுங்கள்.
நான் இன்னும் அஜ்வா வந்து யூஸ் பண்ணலை. அப்படியா? Okay okay. நான் அதான் வெஜிடபிள்ஸு இதில் நம்ம ஊரில் இருக்க மாதிரி இந்த செவ்வாழை, அதுக்கப்புறம் மலை வாழைப்பழம், அது மாதிரி வாழைப்பழம் வெரைட்டி எல்லாமே இங்கே வருதுங்க. முன்னாடிலாம் இந்த பச்சை வாழைப்பழம்லாம் கிடைக்காது, இப்போல்லாம் கிடைக்குது. அதுக்கடுத்து மெயினாக பார்த்தீங்கன்னா இந்த சாத்துக்குடியெல்லாம் கிடைக்காது, அதெல்லாம் இந்த சைடு இப்போ நல்லாவே கிடைக்குது. இதெல்லாம் எங்கே இருக்குது அப்படின்னா பர்வா வில்லேஜில் இருக்குது. ஸோ நீங்கள் வந்துட்டு அங்கே ப்ரிப்பேர் பண்ணலாம். கண்டிப்பாக இது வந்து உங்கள் பட்ஜெட்டோட கொஞ்சம் ஜாஸ்தி தாங்க போகணும். பட் வந்து நான் இதுக்கு தான் சொன்னேன், ஒரு சிலது வந்துட்டு நாங்கள் குவாலிட்டியை வந்து காம்ப்ரமைஸ் பண்ண மாட்டோம் அப்படின்னது இதுதான் சொன்னேன். ஓகேவா?
கத்தாரை பார்த்திங்கன்னா நிறைய ஃப்ரீ ஈவெண்ட்டும் வச்சுருப்பாங்க. இது வந்து லுசைல் பொலிவியரில் லைட் ஷோ இருந்தப்போ பெயிண்டிங் இது வந்து கொடுத்துருந்தாங்க குட்டீஸ்க்கு. இது எல்லாமே ஃப்ரீ தாங்க, நம்ம பே பண்ணவே தேவையில்ல. யூஸ்வலாக வின்டர் டைமில் பார்த்திங்க அப்படின்னா இந்த மாதிரி நிறைய ஷோஸ் வந்து போகும். ஏன்னா சம்மர் டைமில் ரொம்ப வெயிலாக இருக்கும். அதனால் பெருசாக வெளியில் வந்து ஷோஸ் இருக்காது. மால்குள்ளார வந்து ஃப்ரீயாக ஷோஸ்லாம் நிறைய போடுவாங்க. ஸோ இப்படி கூட நம்ம வந்து செலக்ட் பண்ணிக்கலாம். ஃபெஸ்டிவல், கைட் ஃபெஸ்டிவல் அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று ஒன்றுத்துக்கும் இங்கே ஃபெஸ்டிவல் வச்சு கொண்டாடுவாங்க. அதோட குட்டீஸ்க்கும் நிறைய என்டர்டைன்மெண்ட் எல்லாமே வந்து ஃப்ரீ தாங்க. இப்போ இதெல்லாம் வந்து பெயிண்ட் பண்ணிவிட்டு நம்ம வீட்டுக்கும் எடுத்துகிட்டு போயிடலாம். கைட் ஃபெஸ்டிவலில் பார்த்திங்கன்னா ஒர்க் ஷாப் மாதிரி வச்சு கைட்டில் வந்து குழந்தைங்களுக்கு வந்து ஃப்ரீயாகவே கொடுத்தாங்க. நம்மளே செஞ்சு அதை பறக்க விடலாம். மெஷரிப் டவுன் டவுனில் கூட ஒரு தடவை சினிமா போட்டிருந்தாங்க. ஹாரி பாட்டர் மூவி பார்த்துருந்தோம். அப்போ வந்து பார்த்திங்கன்னா அந்த மூவி பார்க்குறதுக்கு ஃப்ரீ தான். அதோட ஃபேஸ் பெயிண்டிங்கு, குட்டீஸ்க்கான கேம்ஸு அது எல்லாமே வந்து ஃப்ரீயாகவே கொடுத்துருந்தாங்க. இது மாதிரி நிறைய கேம்ஸு, நிறைய ஷோஸு அப்பப்போ போய்கிட்டே இருக்கும். நம்ம வந்து அந்த மாதிரி கூட குட்டீஸை வந்து விளையாட விடலாம். இன்னுமே நல்லா என்ஜாயும் பண்ணுவாங்க. நம்மளுக்கு வந்து ரொம்ப ஸ்பெண்ட் ஆகுற மாதிரியும் இருக்காது. ஃபேமிலியாக நிறைய என்ஜாய் பண்ணி நம்மளுக்கும் நிறைய மெமரிஸ் வந்து க்ரியேட் ஆகும். இது போக நிறைய எக்ஸிபிஷனும் போடுவாங்க. டேட்ஸ் எக்ஸிபிஷன், ஹனி எக்ஸிபிஷன் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய எக்ஸ்போவும் போய்கிட்டு இருக்கோம். டிஇசிசிலையும் பார்த்தீங்க அப்படின்னா நிறைய எக்ஸ்போ வந்து போய்கிட்டு இருக்கோங்க. இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா புக்ஸ் எக்ஸ்போ வந்து போய்கிட்டு இருக்கு. அதில் குட்டீஸ்க்கு வந்து ப்ளே ஏரியா, அந்த புக்ஸ் ரிலேட்டடான கேம்ஸ் அது எல்லாமே வச்சுருக்காங்க. அண்ணா வந்து நிறைய கொஷின் கேட்டாங்க, நம்மளும் கொஞ்சம் ஆன்சர் பண்ணியிருக்கோம். ஃபேமிலிக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறோம். சப்போஸ் உங்களுக்கு இதை தவிர வேறு ஏதாவது கொஷின்ஸ் இருந்தது அப்படின்னா கீழே கமெண்ட் பண்ணுங்க. அண்ணாக்கு தெரியலனா என்கிட்ட கேட்பாங்க. நானும் கண்டிப்பாக கமெண்ட்ஸ்க்கு வந்து ரிப்ளை பண்ணுறேன். நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, விசாகன் மாம்ஸ் லைஃப் ஸ்டைல். ஓகேங்களா? பாய்.
ஓகேவா? முடிஞ்சா? சாப்பிட்டீங்களா? மாமா கை கொடுங்க, மாமா கை கொடுங்க.
என்ன சாப்பிட்ட அச்சுக்கு? அச்சு என்ன சாப்பிட்டீங்க? வடை சாப்பிட்டேன் சொல்லுங்க.
வடை சாப்பிட்டீங்களா? சரி, ஓகே.
மாமா ஷேக்கன் கொடுங்க.
நல்லா இருந்துச்சா வடை? ஆ, நல்லா இருந்துச்சா வடை?
மாமா உடம்பு பார்த்துக்கோங்க சொல்லுங்க.
கண்டிப்பாக செல்லம் பார்த்துக்கிறேன். ஆமாம், சரி, ஓகே கேஸ். இப்போ நான் வந்து சிஸ்டர்கிட்ட வந்து கேள்வி கேட்டேன், சிஸ்டர் ஆன்சர் பண்ணாங்க. ஸோ 1 BHK, அதாவது அவங்களுடைய அந்த இன்கமில் கரெக்டாக அந்த இதெல்லாம் போகுதா அப்படின்னு சொல்லிட்டு ஃபுல் டீட்டெயில்ஸையும் வந்து உங்களுக்கு வந்து சொல்லியிருக்காங்க.
எடுக்கூடாது.
அவ்வளோதான், vlog-ஐ வந்து முடிச்சுக்கலாம். அது ரொம்ப லென்த்தாகலாம் இருக்காது. ஸோ சின்னதாக வந்து நான் வந்து நேற்றே சொல்லியிருந்தேன். அதான் வந்து இவங்க தான் வந்து பியூட்டிஃபுல் குடும்பம், பியூட்டிஃபுல் ஃபேமிலி, அழகான ஃபேமிலி, சின்னதாக வந்து இருந்துட்டு அப்படியே அழகாக ரன் பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்க. இதில் ஒரு விசாகன் வந்து ஸ்கூலுக்கு போயிட்டார். இல்லைன்னா அவர் இருந்தாருன்னா அவர்கிட்டையும் நம்ம சில கொஸ்டின் கேட்டிருக்கலாம். ஸோ அதனால் வந்து சரி, இன்ஷால்லா இன்னொரு நாள் வந்து சிஸ்டரை மீட் பண்ணும்போது நம்ம அந்த இதுகளை பற்றி கேட்கலாம், ஸ்கூல் இதுகளை பற்றி கேட்கலாம்.
கண்டிப்பா கண்டிப்பா.
இன்றைக்கி வந்து கொஞ்சம் டைம் இல்லாதனால ப்ரோ வந்து கொஞ்சம் ஒர்க்குக்கு போகணுமா, ஸோ அதனால் வந்து கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. இன்னொரு இதில் வந்து சந்திப்போம். மறக்காமல் நம்ம syed View சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி நோட்டிஃபிகேஷனையும் ஆன் பண்ணிக்கங்க. அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் வரும். Comment, <laughs> like, share. Bye bye. Thank you for watching.
பாய். அச்சு ஓகே பாய் சொல்லிடுங்க.
Okay, bye.
Bye.